சரியான நேரத்தில் கல்யாணம் செய்த காரியம் என்ன தெரியுமா? பேரதிர்ச்சியில் சுந்தரவல்லி. நடந்தது என்ன? நம்ம கல்யாணம் வந்து இவ்வளோ நாளாக நம்ம நந்தினிக்கு வந்து பார்த்தோன்னா விசுவாசமாக வந்து இருப்பாங்க. நம்ம சூர்யா சாருக்கும் வந்து பார்த்தோன்னா ரொம்ப வந்து சப்போர்ட்டாக தான் வந்து இருப்பாங்க. நம்ம சூர்யா சார் எது சொன்னாலும் சரி, அவர் செருப்பால் அடித்தாலையும் நான் வாங்கிப்பேன் அப்படின்ற அளவுக்கு அதில் எனக்கு எந்த ஒரு வெக்கமும் வந்து பார்த்தோன்னா இல்லைன்னு சொல்லிட்டு தான் நம்ம கல்யாணம் வந்து இருப்பாங்க. நம்ம நந்தினிக்காக வந்து நம்ம எந்த லெவலுக்கு நானும் இறங்கி போகலாம், அதில் எந்த ஒரு தப்புமே கிடையாது. ஏன்னா அந்த பொண்ணை வந்து பார்த்தோன்னா இந்த அளவுக்கு சித்திராதை பண்ணுற இந்த சுந்தரவல்லியும் சரி, இந்த கூட சேர்ந்துட்டு ஜாடா தள்ளிட்டு இருக்க இந்த மாதவியும் சரி, இவங்க ரெண்டு பேரும் வந்து பண்ணுறது சுத்தமாக பிடிக்காம அவர் என்ன பண்ணாருன்னா, இப்போ வந்து இந்த நந்தினியோட ஃபோனை வந்து பிடுங்கிட்டு இப்போ எடுத்துன்னு போயிட்டு அதை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணி வைக்கிறது, அதை வந்து பார்த்தீங்கன்னா சைலண்டில் போட்டு அவங்க கையிலே வச்சுட்டு ஃபோனை பண்ணி இப்போ நந்தினி வந்து உன்னை விட்டு போயிட்டா போயிட்டான்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் நந்தினி அந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சூர்யா சாரை விட்டு போக முடியாது அப்படின்ற மாதிரி அங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வெளியே உக்காந்துட்டு இருப்பாங்க. இந்த டைமில் நம்ம நந்தினி பண்ண ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் தான். ஏன்னா நம்ம சூர்யா சாருக்காக அவங்க இந்த ஒரு முடிவை எடுத்திருக்காங்க. நம்ம நந்தினியை எப்படியாவது வந்து வீட்டை விட்டு துரத்தணும்னு சொல்லிட்டு பல பிளானை வந்து அவங்க போட்டாலையும் அதில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயமும் வந்து நடக்க போகிறது கிடையாது. இப்போ நம்ம கல்யாணம் என்ன பண்ணுறாங்கனாக்கா, இப்போ ஃபோனை வந்து இவங்க பிடிங்கி வச்சுட்டா ஒன்றும் பிரச்சனை கிடையாது நந்தினி, நான் வந்து உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன், நீ பயப்படாத அப்படின்னு வந்து சொல்லிட்டு இப்போ இந்த மாதவி எல்லாரும் இந்த அசோகன் எல்லாரும் போயிட்டு நம்ம நந்தினியை வந்து பார்த்தீங்கன்னாக்கா வீட்டை விட்டு போயிட்டான்னு சொல்லி ஒரு தப்பான பேரை உருவாக்குறதுக்கும் அவள் வந்து பார்த்தோன்னா இந்த இடத்துல வந்து இல்லவே இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. இந்த சமயத்தில் நம்ம கல்யாணம் இதை தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு அங்கே என்ன பண்ணாருன்னா அமைதியாக வந்து சைலண்டாக வந்து எல்லாத்தையும் ஒட்டு கேட்டுட்டு இப்போ அவர் கையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோன் இருக்கு இல்லையா, அந்த ஃபோனை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம நந்தினி கையில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருவாங்க. இப்போ சூர்யா கிட்டேருந்தே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அவருடைய ஃபோனை எடுத்து நந்தினி, அதாவது நந்தினி கையில் வச்சுட்டு இருக்க இந்த கல்யாணத்தோட ஃபோனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணுறாங்க. இந்த ஒரு சமயத்தில் நம்ம சூர்யா வந்து என்ன பண்ணிட்டாருனாக்கா, ஓ இங்கே ஏதோ பெரிய சதி திட்டம் நடந்திருக்கு, அப்போ நந்தினி ஃபோன் வந்து நந்தினி கிட்ட இல்லை, அதனால தான் அவன் ஃபோன் எடுக்கலன்றதை தெளிவாக வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த சமயத்தில் நம்ம நந்தினி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சூர்யா கிட்ட எப்படி பேசுறது ஏது பேசுறதுன்னு தவிச்சிட்டு இருக்கிற நேரத்தில் இந்த கல்யாணம் பண்ண ஒரு விஷயம் வந்து பார்த்தோன்னா வேற லெவல் சரி, இவர் இந்த அளவுக்கு வந்து பண்ணாருன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. இப்போ அந்த டைமில் வந்து அவர் எடுத்துன்னு போய் கொடுக்கவும் யாரும் இல்லாத பட்சத்தில் நம்ம சூர்யாவும் நந்தினி கிட்ட வந்து பேசுகிறாங்க. சார் நான் வந்து வெளியே தான் இருக்கேன், உங்களை விட்டெல்லாம் வந்து நான் போக மாட்டேன் அப்படின்றதையும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல சொல்லிட்டாங்க. சொல்லும் போது இப்போ நம்ம சூர்யாவுக்கு பயங்கரமான ஷாக் ஆயிடுது. இப்போ எல்லாமே வந்து என் அக்கா பண்ணுற வேலை தானா, இதை வந்து நான் வந்து சும்மா விட மாட்டேன் அப்படின்றதையும், அதுவும் இல்லாமல் ஏன் நந்தினி நீ வந்து வெளியே இருக்க, உள்ளே வர வேண்டியதானே அப்படின்னு சொல்லும்போது ஏன் என்னை விட்டு நீ பார்க்கறதுக்கு வராமல் போயிட்டேன்னு சொல்லி கேட்கும்போது தான், இல்லைங்க சார் என்னை வந்து உள்ளே விடாமல் என் ஃபோனையும் வந்து பிடுங்கிட்டு என்னை வந்து சித்திரவதை பண்ணிகிட்டு இருக்காங்க, இதில் வந்து என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் நான் ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா தவிச்சு போய் வெளியே உக்காந்துட்டு இருக்கேன், உங்களுக்கு ஓகேவா, எல்லாமே சரியாக இருக்கா அப்படின்றது எல்லாத்தையும் வந்து கேட்கும்போது தான் நம்ம சூர்யா வந்து என்ன பண்ணிட்டாருனாக்கா இப்போ ரொம்ப வந்து கோவப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இது எல்லாமே என் தாய் குலம் பண்ணியிருக்கிற வேலையாக தான் இருக்கும், நீ வந்து கவலைப்படாத நந்தினி, நான் வந்து உன்னை காப்பாற்றுறேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு அந்த இடத்துலையுமே வந்து சொல்கிறாங்க. இப்போ நம்ம நந்தினியை வந்து நம்ம சூர்யா வந்து எப்படி கூட்டிகிட்டு வருவாங்க, அவர் கால்லுமே வந்து அடிபட்டு படுத்துட்டு இருக்காங்க. இப்போ சூர்யா போய் கூட்டிகிட்டும் வர முடியாமல் அவள் இவ்வளோ சித்திரவதை அனுபவிக்கிறான்னு தெரிஞ்சுமே வந்து ரொம்ப வந்து ஃபீல் பண்ணி படுத்துட்டு இருக்காங்க. என்னடா இது இவங்க இவ்வளோ சீப்பாக வந்து பண்ணுறாங்களே அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அவங்க வந்து தெரிஞ்சுக்கிட்டாரு நம்ம சூர்யா. இவங்களை வந்து ஒருபோதும் நம்ம சும்மாவே விட்டுறக்கூடாது, இவங்க பண்ணுற எல்லா அட்டூழியத்துக்கும் பெரிய ஆப்பை நம்ம வச்சே ஆகணும், என்ன தான் நினச்சிட்டு இவங்கெல்லாம் வந்து இப்படி பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்றதே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நம்ம சூர்யா தெரிஞ்சுக்கிறாங்க. என் தாய் குலம் தான் இப்படின்னு பார்த்தா இது என் அக்கா என்னை கொலை பண்ண பார்த்துட்டு இவ்வளோ ட்ராமா வந்து போகிறாளே, இது எதுவும் வந்து எனக்கு தெரியாதுன்னு நினச்சிட்டு பண்ணிகிட்டு இருக்காளா அப்படின்றதையும் நம்ம சூர்யா வந்து அங்கே சொல்கிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. சுந்தரவள்ளி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் வந்து பார்க்காம தான் அந்த இடத்துல இருக்காங்க. ஆனால் சுந்தரவள்ளிக்கும் பெரும் அதிர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா காத்துட்ருக்கும். எதனாலனா நாம் கொஞ்சம் சரியாயிட்டு இவங்களுக்கு பெரிய ஆப்பை வைக்கலான்னு சொல்லிட்டு நம்ம சூர்யா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்க என்ன நினச்சாங்கன்னா சூர்யா வந்து என்ன பண்ணிட்டு போகிறான், அவனால் இந்த டைமில் எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு இதுன்னுட்டு இருக்காங்க. நம்ம சூர்யா இப்போ நந்தினிகளை பேசி முடிச்சுட்டு, நந்தினி நீ என்ன வேணால் பண்ணு, ஆனால் என்னை பார்க்கறதுக்கு நீ வந்தே ஆகணும்னு சொல்லிட்டு வந்து சொல்லும்போது தான் இப்போ சார் நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் உங்களை கண்டிப்பாக பார்க்க வருவேன், அதுவும் இல்லாமல் உங்கள் அம்மாவை வந்து நான் கை நீட்டி அடிக்கலான்னு இருக்கேன், நீங்கள் என்ன சொல்கிறீங்க? ஏன்னா அவங்க வந்து என் விஷயத்தில் ரொம்ப தலையிறாங்க, உங்களையும் என்னையும் வந்து பிரிக்கணும்னு சொல்லிட்டு நிறைய பிளானை வந்து போட்டுட்டாங்க சார். இப்போ இந்த ஃபோனை பிடிங்கன்னு போனதுமே வந்து நான் இந்த வீட்டில் இல்லை, உங்களை வந்து நான் பார்க்க வரக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரியெல்லாம் வந்து இவங்க பண்ணியிருக்கு, இவங்க பண்ணுறதே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கேவலமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லிட்டு அந்த இடத்துல இப்போ வந்து நந்தினி சொல்லவும், நீ கவலைப்படாத நந்தினி, உனக்கு மொத்தமாக வந்து நான் இருக்கேன், உன்னை காப்பாற்றுறதுலையும் சரி உனக்கு வரப்போகிற பிரச்சனையை தடுக்கிறது நான் இருக்கேன், இப்போ வந்து நீ எப்படியாவது உள்ளே வந்துட்டால் போதும், அதுக்கப்புறம் என்னோட அம்மா என் தாய் குலம் இந்த சுந்தரவள்ளிக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஆப்பை வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு இப்போ சுந்தரவள்ளி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நம்ம சூர்யா பேசணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் சுந்தரவள்ளி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பண்ணது எல்லாமே வந்து நம்ம சூர்யாவுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினச்சிட்டு இருக்காங்க. இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் நந்தினி இங்கே வரலன்னா பெரிய பிரச்சனையே வந்து உருவாயிரும் அப்படின்றதையும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே சூர்யா சொல்கிறாங்க. இந்த விஷயம் இவனுக்கு எப்படி வந்து தெரிய வந்துச்சுன்னு இதுன்னும் போது தான் நம்ம கல்யாணத்துக்கு கையில் இருக்கிற ஃபோனை வந்து பார்த்துட்றாங்க. இந்த ஃபோன் யாருது, சூர்யா ஃபோன் எப்படி இவங்க கையில் வந்துச்சு அப்படின்லாம் வந்து பேசும்போது யார் லைனில் இருக்கிறது எல்லாத்தையும் வந்து நோண்டி நோண்டி கேட்குறாங்க. அதை பிடுங்கி பார்க்கும்போது தான் தெரியுது நந்தினியோட ஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா லைனில் இருக்கு. கல்யாணம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவரோட ஃபோனை கொடுத்துட்டு இங்கே பேச வச்சிருக்க எல்லா விஷயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. அவங்க கண்டுபிடிச்சுமே ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா நம்ம சூர்யா அந்த இடத்துல வந்து அவ்வளோ கோவத்தில் வந்து இருக்காங்க. இப்போ நந்தினி இங்கே வருவாளா மாட்டாளா, அவளை வர வைக்க முடியுமா முடியாதா, அவளை உள்ளே விடலைன்னா அப்புறம் நான் என்ன பண்ணுவேனே தெரியாதுன்னு சொல்லிட்டு ரொம்பவும் கோவப்பட ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம சூர்யா. நம்ம சூர்யா இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து அமைதியாக இருக்க போகிறதில்ல, என் அம்மாவை கூட நான் கொல்றதுக்கு தயாராக இருக்கேன் அப்படின்றதையும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
இப்போ நம்ம சுந்தரவல்லி வேற வழி இல்லாமல் நம்ம நந்தினியை ரூமுக்கு கூட்டிகிட்டு வந்து அவங்களே விட போகிறாங்க. அந்த சமயத்தில் தான் நம்ம சூர்யா வந்து இனிமே வந்து ஒவ்வொரு ஆட்டமும் வேற மாதிரி இருக்க போகுது. இங்கே பாரு தாய் குலமே, இனிமே நீ வந்து எவ்வளோ சித்திரவதை அனுபவிக்கிறன்றதை மட்டும் பாரு. என்னை இந்த அளவுக்கு ஆளாக்குனதே இந்த மாதவி தான். அது தெரியாமல் இவ்வளோ கூடியாக வச்சுட்டு ஏன் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா விட்டு போயிருக்கீங்க, இது எந்த நேரத்தில் சரி அப்படின்னு சொல்லிட்டு இதுன்னும்போது, இல்லை சூர்யா, உன்னை இந்த அளவுக்கு ஆளாக்குனதே இந்த நந்தினியும் இந்த சுந்தரம் தான், உன்னை பழி வாங்கறதுக்காக இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சுந்தரவல்லி வந்து பார்த்தோன்னா சொல்ல ஆரம்பித்தாங்க. ஆனால் யார் பண்ணாங்கன்றது எனக்கு தெளிவாக தெரியும், என்னோட அக்கா தான் இது எல்லாமே பண்ணது, இந்த மாதவி தான், நான் வர பார்த்து தீக்குச்சை கொளுத்தி போட்டுட்டாங்க அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக நம்ம சூர்யா சொல்கிறாங்க. இந்த சமயத்தில் நம்ம சுந்தரவல்லியும் ஒரு செகண்ட் வந்து பார்த்தோன்னா, என்னது இவன் சொல்கிறது அப்போ உண்மையா, என்ன சூர்யா நீ சொல்கிறது உண்மையா, அப்போ எல்லாமே பண்ணது மாதவி தானா, இந்த நந்தினியை கேட்டாலேயும் மாதவியை சொல்கிற, நீயும் மாதவியை சொல்கிற, எனக்கு ஏதோ இதில் சந்தேகமாக இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ ஒரு செகண்ட் வந்து பார்த்தோன்னா அவங்க ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இந்த மாதவி பண்ணது தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லா விஷயமும் அப்படின்றத தெளிவாக நம்ம சுந்தரவல்லி புரிஞ்சுக்கணும். இப்போ எவிடன்ஸோட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சூர்யா வந்து பார்த்தீங்கன்னா காட்ட போகிறாங்க. ஏன்னா சூர்யா செல்லில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வீடியோ வந்து ரெக்கார்ட் ஆகிருக்கு. இப்போ இந்த சூர்யா காட்டுற ஆதாரத்தை பார்த்து வாயை பொளந்துட்டு நிற்க போகிறாங்க நம்ம சுந்தரவல்லி. இனிமேல் நாம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து தலையிடக்கூடாது, எப்படியாவது எஸ்கேப் ஆயிரும்னு சொல்லிட்டு மகாதேவி பார்க்குறாங்க. ஆனால் அவங்க பண்ண தப்புக்கு சரியான தண்டனையை வந்து நம்ம சுந்தரவல்லி கொடுக்கணும். என்ன மாதிரி தண்டனையை நம்ம சுந்தரவல்லி இந்த மாதவிக்கு கொடுப்பாங்க? நம்ம நந்தினி இப்போ சூர்யாவை பார்த்தது யார் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ மறக்காமல் கமெண்டில் ஆர்டி நினச்சிட்டு வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.